Jai Sairam, Jai Guru Devadatta. Sri Sai Sadguru Vani Shirdi சாய்பாபாவின் அருள்வாக்கு 35. வளமான பூமியில் பயிர் நன்றாக விளையும். அப்படிப்பட்ட சாரமிக்க பூமியை கூட உழ வேண்டும், தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், நாற்று நட வேண்டும், ஸ்ரத்தையுடன் கவனித்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொண்டிருந்தால் நல்ல பலனை நீங்கள் பெற முடியும். உன் இதயம் கூட சாரமிக்க பூமியை போன்றதே. மலினமான இதயத்துடன் யாரும் பிறப்பதில்லை. சுயநலம் அளவை மீறும் போது இதயம் அதிக மலினமடைகிறது. சுயநலத்துடன் கூடிய கோரிக்கைகள் நிறைவேறாமல் போகும்போது குரோதம் தோன்றுகிறது. அந்த குரோதமே கேட்டிற்கு வழிவகுக்கிறது. அதன் வழியாக நாசமடைதல் நிகழ்கிறது. ஆகையால் காமம், குரோதம், மதம், மாச்சரியம் ஆகியவற்றிற்கு தூரமாக இருந்து இயங்குபவன் உத்தம புருஷன் ஆகிறான். இத்தகைய துர்க்குணங்கள் உன் இதயத்தில் முளைவிடாமல் இருக்க வேண்டுமானால் அந்த இதயத்தில் என்னை ஸ்தாபிதம் செய். என் சுத்த தத்துவ வடிவத்தால் உன் இதயத்தை தூய்மைப்படுத்திக்கொள். அப்போது பரிசுத்தனாக ஆவாய். யாருடைய இதயம் மலினங்கள் இன்றி சுத்தமாக இருக்குமோ அப்படிப்பட்டவர்களின் இதயத்தில் நான் இருப்பேன். அவர்களின் மனோரதங்களை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். நிச்சயமாக அப்படிப்பட்டவருக்கு சாந்தி என் மூலமாக கிடைக்கிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.